டெல்லியில என்ன கவரக்கூடிய மிக முக்கியமான அம்சங்கள்ல ஒண்ணு, தன்னுடைய பசுமை பரப்பை அது அதிகரிக்கிறதுல காட்டக்கூடிய உத்வேகம். 3000, 2000, 1000 வருஷ வரலாறுன்னு சொல்லி டெல்லியை பற்றி படிக்கும் போதெல்லாம் இந்த நகரம் தன்னைத்தானே எவ்வளவோ மாத்தி அமைச்சுக்கிட்டு அழிமானத்துக்குள்ளார போய், சிதைவுகளுக்குள்ளார போய், மறுகட்டுமானத்துக்குள்ளார போய் மாறி மாறி தன்னை வளர்த்து எடுத்துக்கிட்டே வந்திருக்கு. கடந்த கால் நூற்றாண்டுக்குள்ள இங்க இருக்கக்கூடிய ஜனத்தொகை பெரிய அளவுல பெருகிருக்கு. இன்னைக்கெல்லாம் நாம பேசிட்டு இருக்க காலகட்டத்துல 3.25 கோடி மக்கள் இங்க வசிக்கிறாங்க. இது அந்நில ஒவ்வொரு நாளும் பல லட்சம் மக்கள் டெல்லிக்கு வந்துகிட்டே இருக்காங்க. அப்ப இந்த பெருகக்கூடிய மக்கள் தொகைங்கிறது சுற்றுச்சூழல் சார்ந்த ஒரு பெரிய பிரச்சனையா மாறிட்டு இருக்கு எல்லா நகரங்களையும் போல. ஆனாலும் கூட தன்னுடைய பசுமை தன்மையை, தன்னுடைய உயிர் தன்மையை தக்க வைக்கிறதுல, அதை மீட்டுருவாக்கம் பண்றதுல, அதை விஸ்தீர்ணம் பண்றதுல டெல்லி சமூகம்ங்கிறது மேலும் மேலும் உத்வேகம் ஆயிட்டே இருக்கு. கடந்த கால் நூற்றாண்டு காலத்துக்குள்ளார டெல்லியினுடைய பசுமை பரப்பு கிட்டத்தட்ட 1/3 பங்கு அதிகரிச்சிருக்கு. இந்த மாபெரும் பணி நாம இங்க பார்க்க முடியும். இந்த தொகுப்புல அதை பார்க்க போறோம். டெல்லியினுடைய வீதிகள், டெல்லியினுடைய சாலைகள் எந்த அளவுக்கு பசுமையா இருக்குதுங்கிறத நாம பார்க்க போறோம். இந்த பணியில, இந்த மாபெரும் பணியில ஒரு தமிழரோட கையும் அதுல பங்கேற்று இருக்கு. நம்ம கூட இன்னைக்கு புதுடெல்லி நகரத்தினுடைய தோட்டக்கலை, நகர்ப்புற தோட்டக்கலை இயக்குனர் திரு எஸ் செல்லையா அவர்கள் கூட இருக்கிறார். அவரோட நம்ம உரையாடுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
உங்களை சந்திக்கிறதுல பெருமை மகிழ்ச்சி. நாம பேசலாம், டெல்லியோடைய பசுமை தன்மை பத்தி பேசலாம்.
நானும் சொல்றேன். எஸ், கண்டிப்பா
இங்கேருந்து ஆரம்பிப்போம்.
சார். சார், இது வந்து பாத்தீங்கன்னா கேராமூர்த்தின்னு சொல்லுவோம் இந்த இடத்துக்கு பேரு. அதாவது இந்த தண்டி யாத்திரா நம்ம சுதந்திர போராட்டத்தப்ப இருந்துச்சு இல்லையா, உப்பு சத்தியாகிரகம், அதனுடைய ரிஃப்ளெக்ஷனா, எதிரொலிப்பா ஒரு இதை ஸ்டாச்சு, இந்த மாதிரி சிலைகளை வச்சு காட்டணும் அப்படிங்கிற ஒரு முக்கியத்துவத்தை கொண்டு இது அமைக்கப்பட்டது. ரொம்ப யூனிக்கானது. அதாவது டெல்லி அப்படின்னா அதுக்கு ஒரு லேண்ட்மார்க்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த வகையில இது வந்து கேராமூர்த்தி, அதாவது 11 மூர்த்தி, 11 மூர்த்தி, இதை தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேராமூர்த்தின்னு சொல்லுவோம். டெல்லிக்கு வர அத்தனை பேர்த்துக்கும் கேராமூர்த்தின்னா என்னன்னு தெரியும். ஏன்னா இந்த ஸ்கல்ப்சர் பாருங்க எவ்வளவு யூனிக்கா, இதுல எல்லா மதங்களும் இருக்கு, எல்லா தரப்பட்ட மக்களும் இருக்கிறாங்க, மகிழாவுடைய பங்கு, அதாவது பெண்களுடைய பங்கும் இருக்கு. பாருங்க அந்த ஸ்கல்ப்சரை வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பிரமாதமா தத்ரூபமா எப்படி அருமையா ஒரு ப்ரொபோஷனலா பண்ணிருக்காங்கன்னு பாருங்களேன்.
ரொம்ப ஆச்சரியமான விஷயம் இந்த ஸ்கல்ப்சர் பாருங்க. முஸ்லிம்ஸ் இருக்காங்க, கிறிஸ்டியன் இருக்காங்க, சீக் இருக்காங்க, இது மாதிரி எல்லா மதத்தினரும் சேர்ந்து ஒன்றுபட்டு வாங்கியதுதான் சுதந்திரம் அப்படிங்கறத ஒரு ரிஃப்ளெக்ட் பண்ணி காட்டுறதுதான் பாருங்க.
முடியாத ஒருத்தரை அதை நோக்கி அழைக்கிறாரு.
அப்படியே எஸ், அவர் என்ன சொல்றாரு, கலைக்காத, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் சுதந்திரம் வாங்கிருவோம், வாங்க புறப்படுவோம் அப்படிங்கிற மாதிரி கலைந்து போய் இருக்கிறவங்க கூட உற்சாகம் ஊட்டி அவரை வந்து கூட்டு போற ஒரு அந்த சிலையை தான் தத்ரூபமா அப்படியே அழகா காட்டுறாங்க.
இது இந்த பசுமை பகுதியினுடைய ஒரு அம்சமா இருக்கு அப்படின்னு நாம புரிஞ்சுக்கலாம். நாம இந்த பசுமையாக்கம் பற்றி பேசுறோம்.
எஸ்,
சொல்லுங்க, நீங்க எப்ப இங்க வந்தீங்க, உங்களுடைய ஊர் பூர்வீகம் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நான் வந்து சார் இங்க வந்து 2004ல வந்து சேர்ந்தேன். என்னுடைய சொந்த ஊர் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் உள்ள துறையூர் தாலுகாவில் உள்ள வயிறுச்செட்டிப்பாளையம். கடந்த 20 வருஷமா வந்து பாத்தீங்கன்னா இந்த பணிகளை நான் செயலாற்றிட்டு இருக்கேன். பாருங்க, இன்னைக்கும் பாருங்க இந்த ரோடு எவ்வளவு வந்து பிராடரா பறந்துருக்கு. 100 வருஷத்துக்கு முன்னால பிளான் பண்ணவன் இன்னைய வரைக்கும் பாத்தீங்கன்னா எவ்வளவு வண்டி வந்தாலும் போனாலும் அதையெல்லாம் இன்னைக்கும் அகாமடேட் பண்ணு. எவ்வளவு பெரிய பறந்து திட்டமிடல், அவ்வளவு பெரிய ஸ்ட்ராங்கான திட்டமிடல்.
இப்ப அந்த திட்டமிடல் வந்து அவ்வளவு முக்கியம். இந்த நகர்ப்புற திட்டமிடல்ங்கிறது எப்போதும் ஒரு 100 வருஷத்துக்கு முன்கூட்டி சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கு.
ஆமா, அது தொலைநோக்கு பார்வையோடு இருக்கும். இன்னைய வரைக்கும் பாருங்க எவ்வளவு பிரமாதமா இன்னும் எந்த ஒரு டிராபிக் இல்லாம இந்த ரோடு போயிட்டு இருக்கு வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது பெரிய ஆச்சரியமான விஷயம். நீ எந்த நகரத்திலையும் இது மாதிரி ஒரு இதை பார்த்துருக்கவே முடியாது. அதான் பசுமை என்பது ஒரு முக்கியமான ஒரு இங்க வந்து அம்சம். இந்த இப்ப நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்க இந்த இதுல எங்களுடைய புதுடெல்லி நகர்மன்றத்துல 42 ஸ்கொயர் கிலோமீட்டர் ஏரியா. இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து இன்னைக்கு வந்து சாணக்கியபுரி, அதான் தூதரகம்லாம் இருக்கு இல்லையா?
இது எல்லாமே பசுமை பரப்பா இருக்கு.
எஸ், எல்லாமே பசுமை பரப்பு. இந்த ராஷ்டிரபதி பவன் இதை ஒட்டினாப்புல இதுக்கு பின்னால இருக்கக்கூடிய சென்ட்ரல் ரிட்ஜ், அதாவது லங் ஆஃப் the Delhi அப்படின்னு சொல்லுவோம், ஒரு நுரையீரல். ஏன்னா அது ஃபுல்லா அப்படியே ஃபாரஸ்டா இருக்கு. பயோடைவர்சிட்டி வந்து பலவிதமான தாவரங்கள் எல்லாம் இன்னொன்னு அப்படியே மெயின்டைன் பண்ணும். சோ இங்க வந்து
டெல்லியில சின்னதும் பெருசுமா கிட்டத்தட்ட 18,000க்கும் மேற்பட்ட பூங்காக்கள் இருக்கிறதா படிச்சிருக்கேன். உண்மையா அது?
உண்மைதான், உண்மைதான்.
இப்ப டெல்லி நகரத்துல கிட்டத்தட்ட 18,000க்கும் மேற்பட்ட பூங்காக்கள் சின்னதும் பெருசுமா இருக்கு. இந்த பூங்காக்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கு. சொல்லுங்க, நகர்ப்புற வாழ்க்கையில பூங்காக்களுடைய தேவை அவசியம், அதை எப்படி விளக்குவீங்க?
எஸ், இப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நகரத்துல வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு நகர வாழ்க்கை என்பது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கடுமையான ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃபா இருக்கு. ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருந்தோம்னா லைஃப் என்ன ஆகும்? மன ரீதியாகவும் பாதிக்கப்படுவாங்க, உடல் ரீதியாகவும் பாதிக்கப்படுவாங்க. சோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா, ஒரு ஓய்வா இருக்கணும் அப்படின்னா, அவங்க அந்த ஸ்ட்ரெஸ்ஸை போக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பார்க் வந்து முக்கியம், பூங்காக்கள். சோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கான்செப்ட்லயே டெல்லி கிரீனிங் அந்த இதுலயே வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த ஏரியாவில ரெசிடென்ஷியல் ஏரியா, எந்தெந்த ஏரியா இண்டஸ்ட்ரியல் ஏரியா, எந்தெந்த ஏரியா வந்து பாத்தீங்கன்னா கமர்ஷியல் ஏரியா, இது மாதிரி எல்லாம் பிரிச்சு வச்சு அதுல பார்க் எங்கெங்க பண்ணணும் அப்படிங்கறது பிளானிங்லயே இன்டகிரேட் பண்றோம்.
இந்திய நகரங்கள்ல டெல்லியில இருக்கக்கூடிய மரம் பாதுகாப்பு அது ரொம்ப மிக முக்கியமான ஒரு அம்சம். மரங்களை பாதுகாக்கிறதுக்கு நீங்க டெல்லியில இருக்கக்கூடிய சட்டமும் அதை அவங்க நடைமுறைப்படுத்துறதுல காட்டக்கூடிய கரார் தன்மையும் நான் கொஞ்சம் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க சொல்லுங்க, அதை கொஞ்சம் விவரிச்சு சொல்ல முடியுமா?
இப்ப பாருங்க, இப்ப என்னுடைய ஏரியாவிலே பாத்தீங்கன்னா இங்க எல்லாம் நீங்க மரங்கள்லாம் எல்லாம் பார்த்திருப்பீங்க. ரோட் சைடு சாலை ஓரங்கள்லாம் கிட்டத்தட்ட 135 சாலைகள் என்னுடைய ஏரியாவில மட்டும் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 350 கிலோமீட்டர் ரோடு மட்டுமே அதோட இது. ஒவ்வொரு ரோட்லயும் பாத்தீங்கன்னா ஒரு வகையான மரம். இப்ப இந்த ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுன் ட்ரீ இருக்கு. அதே மாதிரி நம்ம ஊர்ல அரச மரம்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அதுவும் இருக்கு. கடம்ப மரம்னு சொல்லுவோம். இந்த அர்ஜுன் ட்ரீ பாத்தீங்களா, இதுவும் இருக்கு. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க பாதுகாக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா எங்களோட முக்கியமான மகத்தான பணி அதை பாதுகாக்கணும். அதை எப்பவுமே விழ வச்சிடக்கூடாது. அதுக்கோசரம் அந்த மரத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ரூனிங் பண்ணணும். நிறைய வந்து கிளைகள் இப்படி சாஞ்சு இருந்துச்சுன்னா அது தேவையில்லாத கிளைகள் இல்ல ரொம்ப அதிகமான மேல வெயிட் ஏறுது அப்படின்னா அதை நாங்க ரெடியூஸ் பண்ணுவோம். அதை ரெடியூஸ் பண்றதுக்கு ப்ரூனிங் பண்ணணும். அதுக்கு சட்டம் இருக்கு. டெல்லி ட்ரீ பிரிசர்வேஷன் ஆக்ட் இருக்கு. சோ அந்த ஆக்ட் படி வந்து நாங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சைஸுக்கு மேல நீ வெட்டக்கூடாது. இந்த கிளைய வெட்டணும்னா இந்த சைஸ் 20 சென்டிமீட்டருக்குள்ள இருந்துச்சுன்னா நானே வெட்டலாம் என்னுடைய டெசிஷன்ல. ஆனால் அதுவே அதிகமான பெரிய சைஸா இருந்துச்சுன்னா அதுக்கு நான் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருந்து பர்மிஷன் வாங்கி அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா அதை இது பண்ண முடியும். சில ரெசிடென்சியல்ல வீடு குடியிருப்பு பகுதியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ஜன்னலை போய் மோதும், மாடியில மோதும், அங்க குரங்கு வரும், இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். சில பேத்துக்கு டெல்லியில என்ன பிரச்சனைனா சன்லைட் வேணும், சூரிய ஒளி வேணும். ஏன்னா எல்லாத்துக்கும் வந்து விட்டமின் டி வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு வந்து குறைஞ்சிட்டு இருக்கு. சோ அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி குளிர்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா மரத்தை வந்து நீங்க எங்களுக்கு கவாத்து பண்ணுங்க அப்படிங்கிற டிமாண்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே வருது. அப்ப இந்த ட்ரீ ஆக்ட் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கல, ஆள் ஆளுக்கு வெட்டிட்டு போயிடுவாங்க.
ஆளாளுக்கு வெட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க.
அவங்க கண்ணா பின்னான்னு வெட்டிட்டு போயிடுவாங்க. நம்ம ஊர்ல வயக்காட்டுல வந்து மரத்தை வெட்டி தலை முதிக்கிற மாதிரி பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஆக்சுவலி இங்க என்னுடைய வீட்டிலேயே ஒரு மரம் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் நான் வெட்டிட முடியாது இல்லையா?
முடியாது, அனுமதி இல்லாம வந்து பாத்தீங்கன்னா மரம்னாவே அது அரசு சொத்து அப்படிங்கிற மாதிரிதான்.
அனுமதி இல்லாம வெட்ட முடியாது.
இங்க டெல்லி ட்ரீ ஆக்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு.
அவ்வளவு கடுமையா சட்டம் இருக்கிறதும் இதோடைய பசுமையாக்கத்துக்கு ஒரு காரணம்.
எஸ், அதுவும் ஒரு காரணம். எஸ், ஏன்னா இப்ப வளர்ந்து வரும் நாகரிகத்துல நம்ம கான்கிரீடைசேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி வரும்போது மரங்களுக்கெல்லாம் ரொம்ப இதா கடுமையா பாதிக்கப்படுது.
நெருக்கடி.
ஏன்னா நிறைய இடத்துல கான்கிரீட் போட்டாங்க, மரத்தை சுத்தியிலும் பாத்தீங்கன்னா கான்கிரீட் போட்டாங்க. அப்ப மரத்தினுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. ஏன்னா தண்ணி போக மாட்டேங்குது, வேருக்கு தேவையான ஆக்சிஜன் காற்றோட்டம் போக மாட்டேங்குது. ஏன்னா அது வந்து அழுத்தி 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 காம்பாக்ட் ஆகி போச்சு. அப்ப என்ன ஆகும், வேறு வந்து கீழே அடி வரைக்கும் போகாது, மேல தண்ணி எங்க கிடைக்குமோ அங்க வரைக்கும் தேடிக்கிட்டே இருக்கும். அப்ப இதனுடைய மரம் என்ன ஆகும்னா நாளாக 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 அதனுடைய பலத்தை இழந்துடும். ஏன்னா அடி வரைக்கும் அதனுடைய ஹோல்டு இல்ல, பிடிமானம் இல்ல. அப்ப ஏதாவது ஒரு காத்து வருது, இல்ல மழை வருது, அதிகமா மழை பெஞ்சிட்டே இருக்கு. அப்ப என்ன ஆகும்னா இந்த மரம் அப்படியே வந்து அப்படியே அதிகமா, ஏன்னா மழை பெய்யும் போது வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய வெயிட் அதிகமாகும் மேல. அப்ப என்ன ஆகும்னா அது தாங்க முடியாம அப்படியே சாஞ்சிடும். மரத்தை ஒட்டினப்புல 6 by 6, 6 அடி 6 அடி 6 அடி 4 பக்கமும் விட்டுட்டு தான் நீ சிமெண்ட் இருக்கணும்.
ஓ,
சிமெண்ட் இருந்துச்சுன்னா அதை எடுத்துருங்க, இல்லாட்டினா அவங்க மேல தண்டனை பாயும் அப்படின்றாங்க.
அப்படியா?
ஆமா. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இங்க உள்ள இப்ப எல்லா முனிசிபல் கார்பரேஷனும் மரத்தை பாதுகாக்க இந்த 6 by 6க்கு வந்து பாத்தீங்கன்னா உள்ள சிமெண்ட் எல்லாம் எடுத்துட்டாங்க இப்ப. சோ அது ஒரு முக்கியமான ஒரு நல்ல ஸ்டெப்ஸ். அதே மாதிரி இங்க விளம்பரத்துக்காக என்ன பண்றாங்க தெரியுங்களா, இங்க போர்டுல நெயில்ல வந்து பாத்தீங்கன்னா மரத்துல காயம் படிச்சு அதை இது பண்ணிடுவாங்க. அந்த போர்டு, அட்வர்டைஸ்மெண்ட் போர்டு இதெல்லாம் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா இது பண்றாங்க. ஏன்னா நெயில ஒரு இதை குத்துனோம்னு வச்சுங்களேன், ஒரு ஆணிய மரத்துக்கு ஒரு இன்ஜுரி ஆகுது, காயம்படுது.
ஆமா
இப்ப நம்ம உடம்புல ஒரு வந்து காயமான என்ன ஆகும்?
ஆமா.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா எங்க ஏரியாவில எந்த வயரும் போகாது. முன்னெல்லாம் கேபிள் டிவிக்காரங்க, இந்த இன்டர்நெட்டுக்காரங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு உள்ள அப்படியே வயரை கொண்டு போவாங்க, இழுத்துக்கிட்டு அட்வர்டைஸ்மெண்ட் வைப்பாங்க. அதெல்லாம் இப்ப இல்லாம சுத்தமா நல்லா அருமையா இருக்கு.
இந்த தாவரங்கள் நீங்க வச்சிருக்கிற அடுக்கு இருக்கு இல்லையா, இதுல என்ன அறிவியல் பூர்வமான என்ன விதமான முறைகளை கையாண்டு
எஸ், இப்ப இங்க பாருங்க. எஸ், இந்த ரோட்ல வந்து யார் வந்தாலும் என்னோட வியூ அப்படின்னா முன்ன வந்து அப்படியே சும்மா தான் அப்படியே இதா இருந்துச்சு, ஃபுல்லா இருக்கும். அப்ப என்னன்னா நான் அடிக்கடி பாக்குறது இந்த ரோட்ல வந்து சில பேர் வந்து பாலித்தீன் பை எரிஞ்சிட்டு போவாங்க, சாப்பிட்டுட்டு வண்டியில போயிட்டு அப்படியே எரிஞ்சிட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் அங்கங்க அங்கங்க தெரியும். ரோடு பார்க்கும்போது சாலையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க சரி பாக்குறதுக்கு ஒரு பிளசண்டான ஒரு இனிமையான ஒரு ஃபீலிங் இருக்கு. ஸோ அதனால அதை தவிர்க்கிறதுக்கோசரம் நான் என்ன பண்ணேன்னா இந்த மாதிரி டயர் சிஸ்டம் வச்சேன். இப்ப நீங்க யாரு போனாலும் சரி பின்னால இருக்க மண்ணு தெரியாது.
அடுக்கு தெரியுது. ஆமா,
எஸ், மண்ணு தெரியாது. விஷுவலா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு டயர், அது ஒரு டயர், அது ஒரு டயர் அப்படிதான் தெரியும். சோ பாக்குறவங்களுக்கு ரோட்ல சாலையில போறவங்களுக்கு பாக்குறதுக்கு ரொம்ப அப்படியே அருமையா அப்படியே அந்த வியூ தான். சோ வரவங்களுக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனை கிரியேட் பண்ணும்.
டெல்லி மாதிரியான இடத்துல வீடுகள் ரொம்ப குறுகி போய், வீட்டு வாடகை ரொம்ப மிகுந்து போய், வீடுங்கிறது கிட்டத்தட்ட போய் ஓய்வெடுக்கக்கூடிய ஒரு இடமா மட்டுமே அல்லது தன்னை புதுப்பிச்சுக்கிறதுக்கான அப்படியான இடமா மட்டுமே மாறி போச்சு.
ஆமா ஆமா,
இந்த சூழல்ல இந்த மாதிரியான பூங்காக்கள், இந்த மாதிரியான மரங்கள் அடர்ந்த சாலைகள், இது வந்து எத்தகைய தாக்கத்தை உண்டு பண்றதா நீங்க நிர்வாகத்துல நினைக்கிறீங்க?
மிகப்பெரிய தாக்கம். எப்படின்னா நீங்க சொன்னது ரொம்ப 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 கரெக்டா சொன்னீங்க. சின்ன சின்ன வீடுல இருக்காங்க, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரைவேசியில ஜாலியான ஒரு அட்மாஸ்பியர் வந்து வெளியில வந்தாதான் இந்த மாதிரி. அதனாலதான் எங்க பார்க்ல நீங்க வந்து பாருங்க, நேரு பார்க் ஆகட்டும், சாந்தி பத்தா இருக்கட்டும், இல்ல லோதி கார்டனா இருக்கட்டும், இல்ல புத்த ஜெயந்தி பார்க்கா இருக்கட்டும், இல்ல கன்னாட் பிளேஸா இருக்கட்டும், இல்ல இந்தியா கேட்டா இருக்கட்டும், அங்கங்க பாத்தீங்கன்னா மக்கள் அதிகமா உட்காந்து அந்த புல்வெளியில என்ஜாய் பண்றாங்க. சோ ஒவ்வொரு நகரத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா பார்க்கு, பூங்கா, குடியிருப்பு பகுதிகளில் அதை ஒரு முக்கியமான ஒரு பகுதியா ஆக்கணும். அதுல இன்கார்பரேட் பண்ணணும், இன்டகிரேட் பண்ணணும், அந்த பிளானிங்லேயே பண்ணணும்.
நகர நிர்வாகத்துல மரங்கள் பூங்காவுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்துக்கு எத்தகைய அமைப்பை உருவாக்க வேண்டியிருக்கு?
இது அதாவது நம்ம பசுமை மற்ற இதெல்லாம் நம்ம வந்து மெயின்டைன் பண்றதுக்கு அந்தந்த ஒரு சிட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்ல ஒரு அதாவது கிரீனிங்கை மெயின்டைன் பண்றதுக்கு பராமரிக்கிறதுக்கு ஒரு ப்ரொஃபஷனலா நல்ல தொழில்நுட்பம் தெரிஞ்சவர்களை வச்சோம்னா வச்சுங்களேன், அவங்க தான் வந்து குறுகிய காலத்துக்கும் தொலைநோக்குக்கும் என்ன மாதிரி திட்டங்கள் தேவைப்படும், ஒரு நகரத்தை எப்படி பசுமையா நம்ம பராமரிக்க முடியும், எந்த அளவு மக்களோட எதிர்பார்ப்பு இருக்கு, இதெல்லாம் அவங்களாலதான் திங்க் பண்ண முடியும். இப்ப ஜென்ரலா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இந்த வேலையை மற்றவர்கள் பண்றாங்க, இந்த துறை இல்லாது மற்றவர்கள் பண்ணும்போது அவங்களுக்கு அதை பத்தியான சிந்தனைகள் இல்லை. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நிறைய நகரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இது போன்ற ஒரு வியூ அமைவதில்லை, கிடைக்கிறது இல்லை.
அடிப்படையில டெல்லி நகரம் வந்து ஒரு நீர் பற்றாக்குறை மிகுந்த ஒரு நகரம் தான். வருஷத்துல சில மாதங்களாவது வந்து தண்ணி பிரச்சனையை இந்த மாநகரம் எதிர்கொள்ளுது. இப்படிப்பட்ட சூழல்ல மக்கள்கிட்ட எப்படி வந்து மரக்கன்று வளர்க்கிறது, மரம் மேலான நாட்டத்தை அதிகரிக்கிறது, இந்த விழிப்புணர்வை பசுமையாக்கத்துல உள்ள விழிப்புணர்வை அதிகரிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய சவால். டெல்லியில கச்சாபானிங்கிற திட்டம் வந்து ஒரு நல்ல முன்னுதாரண திட்டம்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதை பத்தி கொஞ்சம் விளக்கலாமா?
எஸ், கண்டிப்பா சொல்லுங்க. ஏன்னா இப்ப நான் இங்க நீங்க பாக்குறீங்க என்னுடைய அதாவது டெல்லியில பொதுவாகவே நீங்க கார்டனு, தோட்டம், இந்த மாதிரி பூங்காக்கள் பராமரிப்புக்கு நீங்க வந்து நல்ல குடி தண்ணீரை நீங்க பயன்படுத்தவே முடியாது. அதை தான் வந்து என்ன சொல்றேன்னா அன்பில்டர் வாட்டர்னு சொல்றோம். இந்த பூங்கா பராமரிக்கிறதுக்கு நாங்க பயன்படுத்தக்கூடிய தண்ணி வந்து குடிநீர் அல்ல, பயன்படுத்தவும் முடியாது. குடிநீரை பயன்படுத்தினா சட்டப்படி குற்றம். அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு குடிநீரும் கிடைக்காது இதுக்கு பயன்படுத்தினா. நாங்க என்ன பண்ணோம்னா அந்த சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்ல இருந்து வரக்கூடிய அந்த தண்ணியும், இன்னொன்னு வந்து அன்பில்டர்டு வாட்டர், அதையும் பயன்படுத்தி தான் இன்னைக்கு வந்து நாங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிரீனரி பூங்கா மத்த எல்லாமே நாங்க பயன்படுத்துறோம்.
அதாவது கழிவு நீர் வந்து இங்க வந்து அடிப்படை நீரா இருக்கு.
எஸ் எஸ், சுத்திகரிக்கும். எஸ், இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப டெல்லி ஜல் போர்டுன்னு ஒரு இது இருக்கு. அவங்க என்ன பண்றாங்கன்னா ஜப்பானுடைய கொலாபரேஷன் மூலம் பெரிய ஒரு ட்ரீட்மெண்ட் பிளான்ட் வச்சிருக்காங்க.
இந்தியாவுடைய ஏனைய நகரங்கள்ல இந்த மாதிரியான கச்சாபானி திட்டம் இருக்குதா? இதுல கவனம் செலுத்தணும்னா அரசாங்கங்கள் பண்ண வேண்டிய வேலை என்ன?
எஸ், வேஸ்ட்ங்கிறது எதுவுமே வேஸ்ட் இல்லை, எல்லாமே வெல்த் தான். சோ ஒவ்வொரு இதுலயும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு எஸ்டிபி ஒவ்வொரு நகரத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் அப்படின்னு வச்சு அந்த ஒவ்வொரு சிட்டிலையும் அதை சுத்திகரித்து மீண்டும் அதை வந்து நம்ம வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும் இந்த மாதிரி கிரீனிங் ஏரியா. சோ அதை வந்து சரியா நம்ம பயன்படுத்தினா நல்லா இருக்கும். ஆனா இப்பொழுது பெரும்பாலான நகரங்கள்ல இந்த மாதிரி எஸ்டிபி வைக்கிறாங்க ப்ராஜெக்டுக்காக. ஆனா அதை வந்து சரியான பயன்பாட்டுக்கு இந்த மாதிரி கிரீனிங்காக கொண்டு போறது கிடையாது. அது கொஞ்சம் அதுல கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வலுவான ஒரு திட்டங்களை இன்னும் பண்ணணும்.
இந்த துறையில உங்களுக்கு இருக்கக்கூடிய அனுபவம், நிபுணத்துவம் சார்ந்தும் அடிப்படையில நீங்க தமிழ்நாட்டுக்காரருங்கிறதுனால அந்த உணர்வோடு சேர்ந்து கேட்கிறேன். சென்னையிலேயோ மதுரையிலேயோ திருச்சியிலேயோ திருநெல்வேலியிலேயோ இது போன்ற ஒரு பசுமையான சூழலை உருவாக்கணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டிய வேலை என்ன?
எஸ், பிரிட்டிஷ் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து ஒரு முக்கியமான ஒரு இதை ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ அப்படிங்கும் போது நம்ம நகரத்துல நம்மளுடைய ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நகரங்கள் இருக்கு. ஆனா அந்த சரியான திட்டமிடல் அப்படிங்கறது வந்து இன்னும் பாத்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்கிற அளவுக்கு இல்லை. ஏன்னா ஒரு ரோடுனா எப்படி இருக்கணும், ஒரு சாலைனா எப்படி இருக்கணும், அதுல ரெண்டு சைட்லயும் இந்த மாதிரி கிரீனரி, இந்த மாதிரி பூங்கா, பசுமைக்கான இடங்கள்லாம் ஒதுக்கப்படவே இல்லை. நீங்க எந்த சிட்டிலையும் நீங்க போங்க, உடனே நம்மளுடைய கால்நடைக்கான ஃபுட்பாத் இருக்கும், அப்புறம் ஒண்ணுமே இருக்காது. சோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிட்டிக்கு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப்ல இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கிரீனரி கொடுத்தாதான் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். அப்படி போகும்போதே அழகை பார்த்து ரசிச்சுக்கிட்டு ஆஹா என்ன பிரமாதமா இருக்கு, சூப்பரா இருக்கு அப்படிங்கிற அந்த ஃபீலிங் வரணும். அதை கொடுக்க வேண்டிய கடமை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நகராட்சியினுடைய ஒரு ஆளுமைக்கு அடிப்படை.
அடிப்படை
இதெல்லாம் அடிப்படை வசதிகள். இது வந்து பெரிய சொபஸ்டிகேஷன்லாம் கிடையாது. இது அரசு கொடுக்க வேண்டிய ஒரு அடிப்படை வசதி. மக்கள் அதுக்காக தகுதி பெற்றவர்கள்.
அதுதான் அரசாங்கத்தினுடைய கடமை.
பாத்தீங்கன்னா முக்கியமான கடமை. ஏன்னா இதனால என்ன ஆகும், நல்லா அருமையா இருக்கும் போது அவன் மகிழ்ச்சி அடைகிறான். மகிழ்ச்சி அடையும் போது என்ன ஆகும்னா அவனோட ஹெல்த் நல்லா இருக்கு, உடம்பு நல்லா இருக்கு, மனம் நல்லா இருக்கு. அப்படிங்கும் போது அவனுடைய நோய்வாய் இல்லாம போறான். சோ மருத்துவ செலவுக்கு அரசாங்கம் செலவு பண்ணுவது இது வந்து குறைக்கும், நல்ல உடல் உழைப்பு தன்மையும் அதிகரிக்கும், அவனோட ப்ரொடக்டிவிட்டி அதிகரிக்கும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா பார்க் வந்து பாத்தீங்கன்னா ஒரு integral part of the life. நமக்கு
டெல்லி இந்த மையப்பகுதியில இது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு இடம். இதனுடைய பராமரிப்புங்கிறது ஒரு வகையில தொலைநோக்கிலானது அப்படின்னாலும் அதுக்கு இடம் கொடுக்கக்கூடியது. ஆனா இதற்கு வெளியில இருக்கக்கூடிய லூட்டியன்ஸ் டெல்லிக்கு வெளியில இருக்கக்கூடிய புறநகர் பகுதிகள் அது படுமோசமா வளர்ந்துகிட்டே இருக்கு. அது எல்லா நகரங்களையும் போல ரொம்ப மிகப்பெரிய சவால்களை சந்திக்குது, இட நெருக்கடியை சந்திக்குது. இப்ப அங்க இந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு செல்றது அப்படிங்கிற விஷயத்த எப்படி திட்டமிடுறீங்க, எப்படி செய்யறீங்க, அது சாத்தியம் இருக்குதா?
முயற்சி பண்றோம். ஆனா முயற்சி பண்ணினாலும் கூட வந்து பாத்தீங்கன்னா மக்கள் நெருக்கம், அங்க உள்ள மக்களுடைய வாழ்வாதார கலாச்சாரம். சோ ஒரு சில பகுதியில மக்களே வாலண்டியரா இதை வந்து ப்ரிசர்வ் பண்றாங்க, ப்ரொடெக்ட் பண்றாங்க. அதை வந்து அவங்களுடைய இது கிரீனிங் சிட்டி மாதிரி ஓன் பண்றாங்க. சோ மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த இது என்னுடைய சிட்டி, என்னுடைய நகரம் அப்படிங்கிற அந்த ஃபீலிங்கை கிரியேட் பண்ணணும். சோ
ஆனா மரம் வெட்டுறதுங்கிற விஷயம் வந்து ஒட்டுமொத்த டெல்லிக்கும் ஒரே சட்டம் தான் கட்டுப்படுத்துது.
ஒரே சட்டம் தான், ஒரே சட்டம் தான். இன்னைக்கு பெரிய பெரிய பில்டிங் கட்டுறோம், இல்ல பவன் கட்டுறோம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக ஆபீஸ் கட்டுறோம், இல்ல பெரிய ரெசிடென்சியல் காம்ப்ளெக்ஸ் கட்டுறோம். மரங்களா இருந்துச்சுன்னா அதை வெட்டிடலாம் முன்னெல்லாம். ஆனா இப்ப அப்படி அந்த இதே கிடையாது. இப்ப என்ன அப்படின்னா, அதாவது ஒவ்வொரு மரத்தையும் நீங்க பிடுங்கி வேற இடத்துல அப்படியே நடணும், ட்ரீ டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணணும்.
ஓ ஓ இப்ப புதிதா மரங்களை வளர்க்கிறது, அப்புறம் புதிய பூங்காக்களை உருவாக்குறது, இதை எல்லாத்துலயுமே எவ்வளவுதான் நம்ம ஒரு தொலைநோக்கோட சிந்திச்சாலும் கூட அடிப்படையில அதனுடைய வளர்ச்சிங்கிறது வந்து ஒரு எளிமையா இருக்கிறதுங்கிறத நாம தீர்மானிக்கிறதுங்கிறது மிக முக்கியமான ஒரு அம்சம்.
எஸ், இப்ப ஒரு நம்ம பூங்காக்களோ இல்ல சாலைகளோ இல்ல புதுசா நம்ம வந்து கிரீனிங் இது பசுமை திட்டத்தை இது பண்ணும்போது முக்கியமா நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்த அதாவது டெவலப் பண்றது மட்டும் முக்கியம் கிடையாது. அதுக்கப்புறம் அதை எப்படி சஸ்டைனபிளா நம்ம வந்து பராமரிப்போம், வெற்றிகரமா பராமரிப்போம், அதுதான் முக்கியம். இன்னைக்கு வேலை ஆட்கள் குறைவு, அதிகமான பொருளாதாரமும் இதுல வந்து செலவிட முடியாது. இதெல்லாம் நம்ம நிறைய யோசிக்கணும்.
இவ்வளவு விஷயங்களும் அதுல சிந்திக்க வேண்டியிருக்கு.
அப்ப எஸ், நிறைய சிந்திக்கணும்.
பொதுவா இந்திய சமூகத்துல எல்லாத்துலயுமே ஒரு புனிதம், எல்லாத்துலயுமே ஒரு தீட்டுங்கிறது இந்த இரண்டு துருவங்கள் இருக்கு. ஒரே ஒரு பக்கம் வந்து நாம வந்து குளங்கள், ஆறு, இது எல்லாத்தையும் வந்து புனிதப்படுத்தி வச்சிருக்கோம். அங்க போய் நம்ம குளிச்சா நம்முடைய பாவம் எல்லாம் போயிடும் அப்படின்னு நினைக்கிறோம். இதன் விளைவாக என்னவோ நம்ம ஒரு முறை பயன்படுத்தின நீர், ஒரு வாட்டி நம்ம தொட்டுட்ட நீர் எல்லாத்தையுமே தீட்டாவும் அதை கருதுறோம். அதனால இந்த மனநிலையிலிருந்து மறுபயன்பாடு அப்படிங்கிற ஒரு நிலைமை நோக்கி, அறிவியல் பூர்வமான மறுபயன்பாடுங்கிற அந்த சிந்தனை நோக்கி நம்ம சமூகம் வந்து இன்னும் தயாராகலையோ அப்படின்னு சொல்லி தோணுது. நீங்க கச்சாப்பாணி விஷயத்த இந்த சமூகம் டெல்லியில வந்து எப்படி வந்து ஆக்கப்பூர்வமா முன்னெடுக்குது, அதுக்கு எப்படி இந்த சமூகத்தை தயார் பண்றீங்க?
இப்ப இன்னைக்கு இஸ்ரேல் என்ன ஒரு சின்னோண்டு நாடு, பாலைவன நாடு.
பாலைவன நாடு,
ஆனா இன்னைக்கு உலகத்துல அக்ரிகல்ச்சர் தொழில்நுட்பத்துல முன்னணியில இருக்கிறோம்.
முன்னணியில இருக்காங்க.
பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவன் ஹைட்ரோபோனிக்ஸ்ல இருந்து இது பண்றான், கடல் நீர்ல இருந்து தான் எல்லாமே பண்றான். அவன்கிட்ட தண்ணியும் கிடையாது. இருக்கக்கூடிய சின்ன இடத்த வச்சுக்கிட்டு அவன் கிரீன் ஹவுஸ் பாலி ஹவுஸ்னு போட்டு எக்கச்சக்கமான ப்ரொடக்ஷன் பண்றான்.
எல்லாத்துக்கும் மறு சுத்திகரிப்புங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா?
எஸ் எஸ், எல்லாம் வாட்டரை வந்து ஒரு சொட்டை கூட அவன் வந்து வேஸ்ட் பண்ண மாட்டான். அவன் தானே இன்ட்ரோடியூஸ் பண்ணா சொட்டு நீர் பாசனம், ட்ரிப் இரிகேஷனு, ஸ்பிரிங்க்லர் இரிகேஷனு. தண்ணிங்கிறது அவ்வளவு முக்கியமா இருக்கு. அதனால ஒவ்வொரு மக்களும் வந்து பாத்தீங்கன்னா அடிப்படையில தங்களுடைய சிந்தனைகளை கொஞ்சம் நம்ம வந்து மாத்திக்கணும். மாற்று சிந்தனையை நம்ம தொலைநோக்கு சிந்தனையோட நம்ம யோசிக்கணும். இன்னைக்கு வேஸ்டே இல்லை, எல்லாமே வெல்த் அப்படிங்கிறோம். அந்த டாபிக்ல இன்னைக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். உலகம் ஃபுல்லா தான் போயிட்டு இருக்கு. அதனாலதான் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் அப்படின்னு வச்சிருக்காங்க. சரி, இப்ப நாங்க ஒவ்வொரு கிரீனிங் பார்க்கு பூங்காக்கும் ஒவ்வொரு தீம் வச்சிருக்கோம். இந்த ரவுண்டானால வந்து ரோஸா பாக்குறீங்க இல்லையா?
ஆமா.
இதுக்கு முன்னால இருக்கிற வீடு யாருது?
ஓ, முதல் பிரதமரான நேருடைய நினைவகம் இல்லை?
அவருக்கு என்ன பிடிக்கும்?
Very good, very nice.
so அந்த கான்செப்ட்ல அவர் அப்படி வெளியே வந்தாருன்னா அவர் பார்க்கக்கூடிய அவருக்கு பிடித்தமான ஒரு இது வந்து ரோஸ் இருக்கணும். சோ அதுதான் ஆகுது. சோ ஒவ்வொரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அவருக்கு பிடிச்சது அங்க இருக்கும் போது பாத்தீங்கன்னா அது ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் கிரியேட் பண்ணும் தான்.
ஒரு நகரம் வந்து வெவ்வேறு விதத்துல ரசனையையும் அழகியலையும் வளர்த்துக்கிட்டே இருக்கணும் இல்லையா?
எக்ஸாக்ட்லி.
பெரும்பான்மை நகரங்கள் இந்தியாவில வந்து இன்னைக்கு அது பிழைக்கிறதுக்கும் தப்பி பிழைக்கிறதுக்குமான இடமா மாறிட்டு இருக்கு இல்லையா?
<laughs> எஸ்
நம்ம அதை வாழ்க்கைக்கான ரசனையான அம்சம்.
ஒரு மனிதன் ஒரு காட்டு பகுதியிலையோ இல்ல மாதிரி பசுமையோட இருக்குங்கின்ற போது அவன் மனம் நலமும் மனநலம் நல்லா இருக்கு, உடல் நலமும் நல்லா இருக்கு. ஏன்னா அவனுக்கு தேவையான ஆக்சிஜன் காற்றோட்டம் நல்லா கிடைக்குது, பொல்யூஷனை வந்து கட்டுப்படுத்தி அவன் நல்லா சுவாசிக்கிறான். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பூ பாக்குறீங்க, ஒவ்வொரு பேர்ட்ஸை பாக்குறீங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான அந்த காற்று அலைகள் இது மாதிரி பார்க்கும்போது மனிதனுடைய சிந்தனைகள் அப்படியே பாத்தீங்கன்னா அப்படியே அவனை எவ்வளவுதான் ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தாலும் அப்படியே மாத்திக்கிட்டே இருக்கும். ஒரு பேர்ட்ஸை பார்த்தா இந்த பேர்ட்ஸ் எவ்வளவு அழகா இருக்கு, எவ்வளவு அழகா கூவுது, இந்த மாதிரி ஃபீலிங். ஸோ பட்டர்ஃபிளை பாக்குறோம். பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதன் என்பவன் நகரத்தில் ஒரு தனித்து விடப்பட்டவன் அல்ல, அவன் இந்த இயற்கையோடு சார்ந்து வாழ்கின்றான் அப்படிங்கிற ஒரு உணர்வை ஏற்படுத்துது இந்த பசுமை.
ரொம்ப நன்றி. அருமையான உரையாடல், நல்ல பணியில ஈடுபட்டிருக்கீங்க. மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி நன்றி நன்றி. உங்களுக்கு நன்றி, புதிய தலைமுறை டிவிக்கு நன்றி, ரொம்ப நன்றி.